மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாடு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்ட இந்த மாநாட்டில் ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்கலை. அது அனைத்தும் வந்து முருகனுடைய அருள் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. மக்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருமே அதிகபட்ச ஒழுங்கோடு அதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. முருகனுடைய ஆசிகள் வந்து அவங்களுக்கு அனைவருக்குமே வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு நம்மளும் வந்து முருகப்பெருமானை வேண்டிக்குவோம். இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் இந்த மாநாடு நடத்தவே கூடாது அப்படிங்கிறதுல திமுக ஆளும் கட்சி வந்து உறுதியாக இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம வந்து கோர்ட்டில் போய் அனுமதி வாங்கித்தான் இங்கே பண்ண வேண்டியதாக இருந்தது. அதற்கு பிறகு திருமாவளவன் உள்ளிட்ட கம்யூனிஸ்டுகள் உள்ளிட்ட அத்தனை பேருமே வந்து இந்த மாநாட்டுக்கு எதிராகத்தான் வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஐயோ இப்படி ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, கலவரம் வந்துடும், அப்படி பண்ணிடுவாங்க, இப்படி பண்ணிடுவாங்கன்னு பயமுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்காமல் இந்த மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதே வந்து அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. இன்னும் வந்து கதறல்ஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இந்த மாநாட்டுக்கு முன்னாடி மதுரையில் ஒரு மனித சங்கிலி ஒன்று நடந்தது. மத நல்லிணக்க மனித சங்கிலி அப்படின்னு சொல்லி அதில் வந்து திருமாவளவன், இயக்குனர் அமீர் உள்ளிட்ட நிறைய பேர் வந்து அதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த முருகர் மாநாடுனால வந்து மத நல்லிணக்கத்துக்கு ஆபத்து வந்துடும், அதுக்காக நாங்கள் வந்து மனித சங்கிலி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி திருமாவளவன்லாம் பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த மனித சங்கிலியில் கலந்துக்கிட்ட இயக்குனர் அமீர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில் அவர் நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு. அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா திமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் பிளஸ் இஸ்லாமிய இயக்கங்கள், சிறுபான்மையினர்கள், கிறிஸ்துவ இயக்கங்கள், இவங்க அத்தனை பேரும் பயப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்துக்கள் ஒருங்கிணைப்பது. இந்துக்களே ஒருங்கிணையுங்கள் அப்படிங்கிறது வந்து இந்து முன்னணியுடைய கோஷம். அவங்க தான் வந்து இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறாங்க. இதிலும் வந்து இந்துக்கள் அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும் அப்படிங்கிறத வந்து ஒரு கோஷமா வச்சிருக்காங்க. அப்படி இந்துக்கள் ஒருங்கிணையறது தான் இவங்க எல்லாருக்குமே பிரச்சனை. ஏன்னா அப்படி இந்துக்கள் ஒருங்கிணைந்து விட்டால் இவர்கள் செய்யக்கூடிய அரசியல் இங்கே எடுபடாது, இவங்களால காலத்துக்கும் ஜெயிக்கவே முடியாது. அதுதான் வந்து இவங்களுடைய பலம். இன்னைக்கு சிறுபான்மையினர்களுக்குன்னு வந்து முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு என்னதான் சொன்னாலும் அவங்கள சுற்றி தானே வந்து அரசியல். அவங்க வந்து யாருக்கு ஆதரவா இருப்பாங்க, அவங்களுடைய ஓட்டு யாருக்கு போகும் அப்படிங்கிறது தானே இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியலா இருக்கு. பாஜகவை தவிர அதிமுக, திமுக, தவெக, நாம் தமிழர் கட்சி, இந்த நான்கு கட்சிகளும் இந்த சிறுபான்மையினர் வாக்குகளுக்காக அடிச்சுக்கிறாங்களா இல்லையா? ஏன்னா அவங்களை சுற்றி தான் இன்னைக்கு அரசியல் இருக்கு, அவங்களுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கு. ஆனா இந்துக்கள் வந்து ஒருங்கிணைந்து விட்டால், இந்துக்கள் ஒற்றுமையாக ஒரு கட்சிக்கு வாக்களிக்கிறேன்னு கிளம்பிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கான அரசியல் முக்கியத்துவம் காணாம போயிடும், சுத்தமாவே இருக்காது. அதுதான் இவங்களுக்கு பயம். எங்க வந்து நமக்கான அரசியல் முக்கியத்துவம் இல்லாம போயிடுமோ அப்படிங்கிறதுக்காகவே இந்த இந்துக்கள் வந்து ஒருங்கிணையக்கூடாது, ஒற்றுமை அடையக்கூடாது அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. ஸோ இது தொடர்பாகத்தான் அமீர் அவர்கள் ஒரு பேட்டியில பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினாரு, அதற்கு நம்மளுடைய பதிலடி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
எப்படி வந்து ஒரு புயல் வருவதற்கு முன்னாடி ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறதோ, ஒரு வெள்ளம் வருவதற்கு முன்னாடி, மழை வெள்ளம் வருவதற்கு முன்னாடி ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறதோ அதுபோல தீய சக்திகள் இந்த மண்ணில் கால் ஊன்றக்கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கைக்கான.
பாஜக என்னும் தீய சக்தி இந்த மண்ணில் கால் ஊன்ற கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த மனித சங்கிலி நடத்துனாங்களாமா.
அப்படி இருக்கிறதுல வெறுமன அதிகாரத்தை பெற வேண்டும், அரசியல் லாபத்திற்காக வாக்குகளை பெற வேண்டும் அப்படின்றதுக்காக இந்துக்களே ஒன்றிணைங்கள், உங்களுக்கெல்லாம் ஆபத்து அப்படின்ற அந்த கூக்குரல் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த அபய குரலை நான் ஒரு அபாய குரலாக
அதுல கொஞ்சம் கூட அவங்க பேசுற கருத்துல உண்மை இருக்குன்னு நினைக்கலையா?
துளி கூட இல்லை, இருக்கவே முடியாது.
முருக பக்தர்களே ஒன்றிணையங்கள்னு சொல்லியிருக்கணும், இந்துக்களே ஒன்றிணையங்கள்னு சொல்றாங்க.
இப்போ இரு, அதுதான் ஆபத்துன்ற அந்த இடம் தான் ஆபத்து.
ம்.
இந்துக்களே ஒருங்கிணையுங்கள், உங்களுக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்றதுல துளி கூட உண்மை இல்லை, இருக்கவே முடியாது அப்படிங்கிறது அமீருடைய கருத்து. அவர் முன்னாடி பேசினதையே வந்து இதுக்கு பதிலாக சொல்லுவோம். இந்து கோயில்களுக்கு இன்னைக்கு ஆபத்துல தான் இருக்கு. இந்து கோயில்களுடைய சொத்துக்கள் வந்து இன்னைக்கு காணாம போயிட்டு இருக்கு. இந்து கோயில்களில் நடைபெறும் அந்த வழிபாட்டு முறைகளை தொடர்ச்சியாக வந்து மாற்றிக்கிட்டே இருக்காங்க. இங்க வந்து இந்துக்களுடைய வாழ்வியல் முறைகளையும் வந்து மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அதற்கு எதிராக ஒரு பிரச்சாரம் நடந்துகிட்டே இருக்கு. இந்து மதத்தை ஒழிப்போம், டெங்கு மலேரியா போல் அதை வந்து அழிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பல் தான் இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது ஏன் வந்து இந்துக்களுக்கு ஆபத்துன்னு சொல்லக்கூடாது? அதுக்கு வந்து அமீர் அவர்கள் இதற்கு முன்னாடி சொன்ன மாதிரியே வந்து இந்துக்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறத வந்து நாங்கள் எச்சரிக்கையாக கொடுக்குறோம். மக்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை பண்ணுறோம், இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு, இனிமேவும் இப்படி தான் நடக்க போகுது, அதனால் நீங்கள் எல்லாம் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறோம். மழை, புயல், வெள்ளம் வரும்போது ஒரு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி வருங்காலத்தில் நடக்கக்கூடிய ஆபத்துகளை நாங்கள் இப்போவே சொல்கிறோம். இதில் என்ன தப்பு இருக்க முடியும்? இந்துக்கள் ஒருங்கிணைந்தால் அமீருக்கு வந்து என்ன பிரச்சனை? ஏன் வந்து அவர் பயந்து நடுங்கணும்? எதற்காக வந்து அவர் இவ்வளோ தூரம் வந்து பேசணும்?
நாட்டின் உள்துறை அமைச்சரே வந்து திருப்பரங்குன்றம் மலையை, ஆயிரம் ஆண்டுகள் பழமை மிக்க திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க, திமுக அரசு அதை சொல்லுது அப்படிங்கிறாரு.
திமுக அரசெல்லாம் சொல்லலை, மக்கள் தான் அதுக்கு பேர் வச்சாங்க. எந்த அரசும் பேர் வைக்கல, எந்த அரசும் அதுக்கு பேர் வைக்கல, மக்கள் தான் பேர் வைக்கிறாங்க. மக்களுக்காக தான் வழிபாட்டு தலங்கள், மக்கள் தான் ஒரு இடத்துக்கு பேர் வைக்கிறாங்க. அப்போ அது சிக்கந்தர் மலைன்னு சொன்னது மக்கள் தான். அதை எல்லா மக்களும் சேர்ந்து தான் அதை முடிவு பண்ணாங்க. அதை எங்கிருந்தோ வந்த குஜராத்லேருந்து வந்த ஒரு உள்துறை அமைச்சர் மதுரையில் வந்து கண்டுபிடிச்சாருன்னு சொல்றது ஏற்புடையதா இருக்க முடியுமா? அது எவ்வளவு பெரிய அபத்தமானதுன்னு நீங்க உணரணும்.
இல்ல, நாட்டின் உள்துறை அமைச்சர் இங்க வந்து இந்த பிரச்சனையை சொல்லிட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி மாநாட்டுல முருக பக்தர்கள்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. நீங்க எங்க இருந்தோ குஜராத்ல இருந்து வந்தவர்னு நம்ம அதை புறந்தளவு முடியாதுல்ல, இந்த நாட்டுக்கே உள்துறை அமைச்சர்ல.
இல்லை, புறந்தள்ளணும்.
சிக்கந்தர் மலைன்னு வந்து அரசாங்கம் எங்கேயும் சொல்லலை, மக்கள் தான் அதுக்கு பேர் வச்சாங்க. மக்கள் எதுக்கு சார் அந்த மாதிரி பேர் வைக்கணும்? மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே இருக்கக்கூடிய முருகன் கோவில், திருப்பரங்குன்றம், அறுபடை வீடின் முதல் வீடு, அப்படி இருக்கிற அந்த கோயிலுக்கு, அந்த மலைக்கு குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு நம்ம காலங்காலமாக சொல்லிட்டு இருக்கிற இடத்துல திருப்பரங்குன்றத்துக்கு எதற்கு சிக்கந்தர் மலை அப்படின்னு மக்கள் பேர் வைக்கணும்? எங்க வந்து எல்லா மக்களும் சேர்ந்து அந்த பேர் வச்சாங்க? ஒரு வரலாற்று நிகழ்வு ஆதாரத்தை எடுத்து காட்டுங்களேன். பாருங்க, இந்த இடத்துல இப்படி ஒரு மாநாடு நடந்து அந்த மாநாட்டில் தான் வந்து திருப்பரங்குன்றம் இருக்கக்கூடிய மலைக்கு வந்து சிக்கந்தர் மலைன்னு பேர் வச்சாங்க. உண்மையிலேயே மக்கள்லாம் எதுவும் வைக்கல. நீங்க தான் வந்து உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அரசு ஆவணங்களில் இதை வந்து சிக்கந்தர் மலைன்னு மாத்திருக்கீங்க. ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ்ல வந்து இன்னைக்கு திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது சிக்கந்தர் மலைன்னு இருக்கு. யார் அதை மாத்தினது? யாருக்குமே தெரியாம அந்த வேலையை வந்து செஞ்சது யாரு? இன்னைக்கு அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் வெளியில வருது. எம்பி நவாஸ்கனி அங்க வந்து சொல்லிட்டு போனாரு, இது வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு. அப்ப நீங்க எங்க போனீங்க? இல்ல இல்ல இது சிக்கந்தர் மலை கிடையாது, இது திருப்பரங்குன்றம் தான், நீங்க இப்படி சொல்லாதீங்கன்னு இல்ல அமீர் சொல்லியிருக்கணும். இன்னைக்கு வந்து மதுரையில் இருக்கிறவங்க எல்லாம் என்னோட மாமா மச்சான், மதுரையை பத்தி என்ன தெரியுமா உங்களுக்கு, மதுரையோட வரலாறு தெரியுமா அப்படின்லாம் பேசக்கூடிய அமீர் அன்னைக்கு நவாஸ்கனியை கண்டிச்சிருக்கலாமே. சிக்கந்தர் மலைன்னு எதுக்குப்பா சொல்ற, அது திருப்பரங்குன்றம் மலை, தமிழ் கடவுள் முருகனுடைய மலை அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லல?
இப்ப இதை தாண்டி உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னா
ஆனா அடையாளத்தையே மாத்துறாங்கன்னு சொல்றாங்க. திருப்பரங்குன்ற மலையை நீங்க வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லிடுறாங்க.
யாரும் மாத்தலை, நீங்க தான் மாத்த முயற்சி. இங்க இருங்க, இந்த வாழ்ந்த வரலாற்று அடையாளங்களை மாற்ற வேண்டிய அவசியம் யாருக்குமே கிடையாது, யாருக்குமே கிடையாது. அவசியம் இருக்கிறது உங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா நீங்க தான் அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, நீங்க தான் அடையாளத்தை மாத்திக்கிட்டு இருக்கீங்கன்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப மதராஸ் வந்து சென்னையா மாறினது. மதராஸ் எங்கிருந்து வந்துச்சுன்னா மதராசப்பட்டணம், மதரசாக்கள் நிறைந்த ஊருன்றதுல இருந்து வருது அது. அதையெல்லாம் இவங்க தான் மாத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர இஸ்லாமியர்கள் போய் அடையாளத்தை மாத்தணுன்ற என்ன அவசியம் இருக்கு?
அதாவது அடையாளத்தை மாத்துறதே வந்து பாஜக தான் அப்படின்னு சொல்றாரு. எந்த அடையாளத்தை அவங்க மாத்திருக்காங்க? ஏற்கனவே இருக்கிற அடையாளத்தை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்து அமைப்புகள் பாஜக போன்றவை வந்து முயற்சி செய்கின்றன. இப்போ இவர் சொல்ற மாதிரி வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு யாருமே மாத்தலை அப்படின்னா அப்போ அந்த பேரை வந்து நீங்க எதற்கு பயன்படுத்துறீங்க? இதுல வேற புதுசா ஒரு தகவல் சொல்றாரு, மதராசாக்கள் நிறைந்த ஊர் தான் வந்து மதராசப்பட்டினம், அந்த பேரை தான் இவங்க மாத்திட்டாங்க. மாத்தினது யாரு? பாஜகவா? மதராசப்பட்டினம் மெட்ராஸ் அப்படின்னு இருந்தது சென்னைன்னு மாத்தினதே வந்து திமுக தானே. அதை வந்து பெருமையா வேற நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்களே. தமிழ்நாடுன்னு மாத்தினது யாரு? அதையும் இன்னைக்கு திமுக தானே பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பழையையும் தூக்கி போற போக்கில் வந்து பாஜக மேல போட்டு போறாரு, இவங்க தான் மாத்திருக்க மாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த மதராசாக்கள் நிறைந்த இடம்தான் மதராசப்பட்டினம் அப்படிங்கிறது வந்து இப்பதான் நான் முதன் முறையாக கேள்விப்படுறேன். இந்த மாதிரி வந்து ஒரு விளக்கம் இருக்கா? உண்மையிலேயே அந்த மாதிரி இருந்ததா அப்படின்னு யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
அப்ப அதிமுக இருக்கும் பொழுது அப்ப சிக்கந்தர் மலை இல்லாம இருந்துச்சா?
இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்ப இல்ல இல்ல அவரோட அந்த தொகுதி எம்எல்ஏவே அதிமுக எம்எல்ஏ தான்.
இந்த பிரச்சனை இப்பவும் இப்ப நீங்க இந்த பிரச்சனையை கிளப்புனது நீங்க தானே. எங்க இருந்தோ வர்ற ஹரிஹர ராஜா சர்மா, எங்க இருந்தோ வர்ற உள்துறை அமைச்சர், இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எந்த நெருக்கமான மக்கள் பிரச்சனைகள தொடர்பே இல்லாத சிறு சிறு குழுக்கள், இவங்க தான் நீங்க பிரச்சனையை கிளப்புறீங்க. இவங்க திடீர்னு ஒரு நாள் வந்து பேர் மாத்தினாங்களா அப்படின்னு கேளுங்க.
இல்ல, பிரச்சனை வரவும் தான் அங்க மாமிசம் உண்ண தடை, அதுக்கப்புறம் நவாஸ்கனி அவர்கள் போறாரு, அங்கேயே மாமிசம் சாப்பிட்டாருன்னு ஒண்ணு சொல்றாங்க.
பிரச்சனையை உருவாக்கப்பட்டது சார், எல்லாமே பிரச்சனை உருவாக்கப்பட்டது. பாபர் மசூதி கூட பிரச்சனை உருவாக்கப்பட்டது.
இந்த பிரச்சனையை கிளப்புனது யாரு? இந்த பிரச்சனையை கிளப்புனது பாஜகவா, இந்து அமைப்புகளா, இந்து முன்னணியா, இல்லை இந்து மதத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தர் தான் இந்த பிரச்சனையை கிளப்புனாரா? எவ்வளவு அப்பட்டமா வந்து இவரெல்லாம் பொய் பேசுறாருன்னு பாருங்க. இயக்குனர் அமீர் போன்றவர்கள்லாம் விஷம் மாதிரி. இவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள்ல அவ்வளவு விஷம் இருக்கும். நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தையே இப்படி மாத்தி பேசுறாங்க, பொய் சொல்றாங்க அப்படின்னா அப்ப நம்மளுக்கு தெரியாத விஷயங்களை எவ்வளவு பொய் சொல்லுவாங்க இவங்க. நம்ம எந்த அளவுக்கு வந்து இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல உண்மைத்தன்மை இருக்கான்னு செக் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. திருப்பரங்குன்றம்ல பிரச்சனை ஆரம்பிச்சது இந்து அமைப்புகளோ ஒரு இந்துவோ அல்லது பாஜகவோ எதுவுமே கிடையாது. அங்க பிரச்சனை ஆரம்பிச்சது ஒரு இஸ்லாமியர், ஒரு தனி நபர், ஒரு இஸ்லாமியர் ஆடு எடுத்துட்டு போயிட்டு நான் அங்க படையல் கொடுப்பேன், அங்க அறுத்து வந்து பலி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்புற போது தான் அங்க காவல்துறை தடுத்து நிறுத்துறாங்க. அப்ப கூட எந்த இந்து அமைப்புகளும் வரல. காவல்துறை தடுத்து நிறுத்தி, இல்லை நீங்க இப்படி சொல்றீங்களே, நாங்க எங்களுக்கு தெரியாது, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னே தெரியாது அப்படின்னு அவரை தடுத்து நிறுத்தின உடனே அடுத்த நாள் அந்த ஒரு இஸ்லாமியருக்காக ஒட்டுமொத்த இஸ்லாமிய அமைப்புகளும் திரண்டாச்சு. எல்லா இஸ்லாமியர்களும் சேர்ந்து வந்து அங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்றாங்க, காவல்துறைக்கு எதிராக கோஷம் எழுப்புறாங்க. எப்படி வந்து நீங்க தடுக்கலாம் அப்படின்னு காவல்துறையை மிரட்டுறாங்க. அதற்கு வந்து இங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஆதரவு, பாஜகவை தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் அந்த இஸ்லாமிய அமைப்புகளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அது எப்படி நீங்க தடுக்கலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்டா காலங்காலமா அங்க பலி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து ஊடகங்கள் எடுத்து வெளியில பரப்புறாங்க. அப்படி ஒண்ணு நடக்கிறதே வந்து யாருக்குமே தெரியாது. அங்க வந்து ஒரு தர்கா இருக்கு அப்படிங்கிறதே அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா தான் தமிழ்நாட்டில் பல பேருக்கு தெரியும். இந்த இஸ்லாமிய அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் பண்ற வரைக்குமே எந்த இந்து அமைப்புகளும் வந்து அங்க வரவே இல்லை, இந்த பிரச்சனைக்குள்ளேயே வரல. அதற்கு பிறகுதான் வந்து இந்து அமைப்புகள் ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் வந்து நாங்களும் வந்து போராட்டம் பண்ணுவோம்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இஸ்லாமிய அமைப்புகள் வந்து போராட்டம் பண்றதுக்கோ அங்க வந்து காவல்துறையோட மல்லு கட்டுறதுக்கோ எந்த தடையுமே விதிக்காத இந்த அரசாங்கம் இந்த அமைப்புகள் நாங்க போராடுறோம்னு வரும்போது உடனடியாக தடை. அதற்காக வந்து நீதிமன்றத்தை நாடி அந்த தடையை நீக்கப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் வந்து லட்சக்கணக்கான மக்கள் அங்கே திரண்டது எல்லாமே வரலாறு. இதற்கு இடையில ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அவர்கள் அங்கே போயிட்டு மேலே போய் நாங்கள் வந்து அசைவம் சாப்பிட்டோம்னு பதிவே போட்டிருக்காரு. இதையெல்லாம் செஞ்சது யாரு? இப்படி மக்களை உசுப்பேத்தினது யாரு? ஆனா இன்னைக்கு அமீர் என்ன சொல்றாரு? இந்த பிரச்சனை திட்டமிட்டு உருவாக்குனதே இவங்க தான் அப்படின்னு பாஜக மேல, இந்து அமைப்புகள் மேல பழி போடுறாரு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்த விஷயம். இந்த டைம் லைன் எடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் நடந்திருக்கு. முதல்ல பிரச்சனை ஆரம்பிச்சது யாரு, எப்போ எப்போ வந்து இந்து அமைப்புகள் உள்ள வந்தது எல்லாமே தெளிவா இருந்தும் எப்படி மாத்துறாங்கன்னு பாருங்க.
இந்த ஆன்மீகத்தின் மேல அரசியல் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்துக்களே ஒன்றிணைங்கள், இந்துக்களே ஒன்றிணைங்கன்ற வார்த்தையை வாசகத்தை திரும்ப திரும்ப இந்த மக்களிடத்துல சொல்லும் போது யாருக்கு எதிராக ஒன்றிணைய சொல்றீங்க? அப்ப நீங்க ஒன்னா நில்லுன்னா யாருக்கு எதிராகவும் நிக்கணும்னு முடிவு எடுத்துட்டீங்க. அந்த எதிரில் நிக்கிறவன் யார்?
இன்னொரு மதத்தை எதிரில் வச்சு நிப்பாட்டுறாங்கன்றீங்க.
இன் ஆமா, இன்னொரு மதத்தை எதிரில் தான் நிப்பாட்டுறீங்க. அந்த வேலை தான் செஞ்சுட்டு
இந்துக்களே ஒன்றிணையுங்கள் அப்படின்னா நீ யாருக்கு எதிராக ஒன்றிணைய போற அப்படின்னு அமீர் கேட்கிறார். சரி, அப்ப அதே கேள்வியை நான் திருப்பி கேட்கிறேன். இன்னைக்கு வந்து சிறுபான்மையினர்களான கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் ஒருங்கிணைந்து ஒன்றிணைந்து ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கே ஓட்டு போடுறீங்களே, நீங்க யாருக்கு எதிராக வந்து ஒன்றிணைந்திருக்கீங்க? நீங்க யாருக்கு எதிராக வந்து ஒற்றுமையா திமுகவுக்கு மட்டும் ஓட்டு போடுறீங்க? இன்னைக்கு வந்து பாஜக அப்படின்னு சொல்லிடலாம், ஆனா ஆரம்பத்திலிருந்தே நீங்க அதானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதிமுக வெர்சஸ் திமுக அப்படின்னு தேர்தல் களம் இருந்த போதே, ஜெயலலிதா கலைஞர் அப்படின்னு இருந்த போதே பெரும்பாலான கிறிஸ்துவர்கள் பெரும்பாலான இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. எதற்காக வந்து அப்படி ஒருங்கிணைந்தீங்க? யாருக்கு எதிராக நீங்கள் இதை செய்கிறீர்கள்? நீங்க செய்யறது அப்ப இந்து மதத்துக்கு எதிராகத்தானே, இந்துக்களுக்கு எதிராகத்தானே? இங்கே இந்துக்களே ஒருங்கிணையுங்கள் அப்படின்னு சொல்றது இங்க இருக்கக்கூடிய தீய சக்தி திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்காக. இந்துக்கள் வந்து ஒருங்கிணைவதற்கும் ஒற்றுமையாக இருப்பதற்கும் இஸ்லாத்திற்கும் கிறிஸ்துவத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நீங்களா இதற்கு வாண்டடா வந்து தலையை கொடுக்குறீங்க? ஆ, இவங்க எங்களுக்கு எதிராக தான் பண்றாங்க அப்படின்னு உங்களை யார் சொல்ல சொன்னா? உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? நம்ம இங்க திமுகவுக்கு எதிரான அரசியல், இந்த மண்ணுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை அழிக்கும் திமுகவுக்கு எதிராகத்தான் இந்துக்களை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தான் வந்து அந்த திமுகவுக்கு ஒட்டுமொத்தமா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. ஒரு வார்டில் ஆயிரம் இஸ்லாமியர்கள் வாக்குகள் இருந்ததுன்னா தொள்ளாயிரம் பேர் வந்து திமுகவுக்கு தானே ஓட்டு போடுறீங்க. எதற்காக அப்படி பண்றீங்க? வேற கட்சிகளே இல்லையா? சரி, உங்களுக்கு பாஜக தான் ஆகாது, இல்ல பாஜகவோட கூட்டணி வச்சதுனால அதிமுகவும் ஆகாது. அங்க ஆனா மற்ற கட்சிகள் இருக்காங்கல்ல. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி உங்களுக்காக தானே குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு நீங்க என்னைக்காவது ஓட்டு போட்டிருக்கீங்களா? உங்களுடைய வாக்குகளை நீங்க எதற்காக ஒட்டுமொத்தமாக கொண்டு போய் திமுகவுக்கு போடுறீங்க? அப்படி இந்துக்கள் ஒட்டுமொத்தமாக வந்து பாஜகவுக்கு வாக்களிக்க கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க? நீங்க செய்யறதுல ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னா இந்துக்கள் செய்யறதுலயும் ஒரு நியாயம் இருக்கணும் இல்ல? நீங்க செஞ்சா அது நியாயம், அதுவே இந்துக்கள் செஞ்சா அது அநியாயம். நீங்க செஞ்சா அது மதச்சார்பின்மை, அதுவே இந்துக்கள் செஞ்சா அதற்கு பேர் மதவாதம். இதுதானே உங்க நியாயம்.
சிறுபான்மையினர்கள்லாம் நம்ம ஒன்னா இருக்கணும், நம்ம ஓட்டு பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்லாம் பேசுற நிகழ்வுகள்லாம் அங்கங்க நடந்துட்டு தானே இருக்கும்.
சார், சிறுபான்மையினர்கள் ஒன்னா இருக்கணும்னு சொல்லி ஆன்மீகவாதி சொன்னாங்களா? அந்த இடத்த கேளுங்க. இங்கே ஆன்மீகம் தனியா இருக்கு, அரசியல் தனியா இருக்கு.
எங்க ஆன்மீகம் தனியா இருக்கு, அரசியல் தனியா இருக்கு? இந்து மதத்துல தான் இப்ப வரைக்கும் ஆன்மீகம் தனியா இருக்கு, அரசியல் தனியா இருக்கு. கிறிஸ்துவர்கள் அனைவரும் வந்து இந்த குறிப்பிட்ட கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு யாரு முடிவு பண்றாங்க? அந்தந்த திருச்சபைகள் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கு, அந்தந்த ஃபாதர் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிறிஸ்துவர்கள் மத்தியில ஒரு பிரச்சாரமே நடக்குது.
இன்னைக்கு திமுக இருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு திமுக அந்த கூட்டணி கட்சிகள் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் காசே கொடுக்க வேண்டியதில்லை. அவங்க இந்துக்களுக்கு மட்டும்தான் காசு கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இஸ்லாமியர்கள் வந்து திமுகவுக்கு மட்டும்தான் ஓட்டு போடணும், கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும்தான் ஓட்டு போடணும்னு இஸ்லாமிய தலைவர்கள் முடிவு பண்றது இல்லையா? அவங்க முடிவைத்தானே வந்து மற்ற இஸ்லாமிய மக்கள்லாம் செயல்படுத்துறாங்க. அப்ப எங்க வந்து இங்க அரசியலும் ஆன்மீகமும் தனித்தனியா இருக்கு? அரசியலையும் ஆன்மீகத்தையும் கலந்தது சிறுபான்மையினர்கள். இன்னைக்கு அதே ஃபார்முலாவை பாஜக எடுத்த உடனே அது மட்டும் நடக்கக்கூடாது, ஐயோ இந்துக்கள் ஒருங்கிணையக்கூடாது, இந்துக்கள் ஒற்றுமையாகக்கூடாது, அது ஒரு மாபெரும் ஆபத்து அப்படின்லாம் வந்து நீங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க செஞ்சதை தான் சார் இன்னைக்கு பாஜகவும் செய்ய போறாங்க.
அவங்க மாநிலத்துக்கு மாநிலம் ஒரு கடவுளை கையில் எடுக்கிறாங்க. கேரளாவுக்கு போனா ஐயப்பன், ஒடிசாவுக்கு போனா பூரி ஜெகநாத், அந்த பக்கம் போனா ராமர், இந்த பக்கம் வந்தா அங்கிட்டு கர்நாடகா பக்கம் போனா திடீர்னு என்னது புதுசா அனுமரை தூக்கிட்டு வந்தாங்க, அதுக்கு ஏதோ ஒரு ஸ்லோகம் சொன்னாங்க. இப்ப இங்க வந்தா முருகர், பஜரங்கபலி, இப்ப இங்க வந்தா முருகன்.
பஜ்ரங் பலி.
நீங்க உண்மையில் முருகன் மீது பற்று கொண்டவர்கள் இல்லை அப்படின்றத என்னால நூறு சதவீதம் நிரூபிக்க முடியும். ஏன்னா நீங்க ராமருக்கு ரத யாத்திரை நடத்தினவங்க முருகனுக்கு வேல் யாத்திரையை உங்க மாநிலத்துல கொண்டு போய் நடத்தி பாருங்களேன்.
மாநிலத்துக்கு மாநிலம் ஒரு கடவுள் அப்படின்னா ஆமாம், அந்தந்த மண்ணுடைய கலாச்சாரத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய விருப்பம். ஒரிசால போய் அவங்க வந்து ராமரை திணிக்கலையே, தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து பூரி ஜெகநாத்தை திணிக்கலையே. கேரளாவுடைய அடையாளம் ஐயப்பன், தமிழ்நாட்டுடைய அடையாளம் முருகன். ஆனால் அதற்காக இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள், இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை நம்பக்கூடிய மக்கள் எல்லா கடவுளையும் கும்பிடுவாங்க. இங்கிருந்து ஒரிசா போனால் அங்கே போய் பூரி ஜெகநாதர் ஆலயத்தை பார்க்கணும்னு நினைப்பாங்க. இங்கிருந்து அயோத்தி போனால் ராமர் கோயிலை பார்க்கணும்னு நினைப்பாங்க. இங்கிருந்து கேதார்நாத், பத்ரிநாத் வரைக்கும் போயிட்டு வருவாங்க. மும்பைக்கு யாராவது போனாங்கன்னா அங்கே போய் விநாயகரை பார்க்கணும்னு நினைப்பாங்க. கொல்கத்தாவுக்கு போனாங்கன்னா அங்கே காளியை பார்க்கணும்னு நினைப்பாங்க. இங்கேயே தமிழ்நாட்டிலேயே சனிக்கிழமையான பெருமாள் கோயிலுக்கு போவாங்க, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவாங்க. அதே சனிக்கிழமை ஐயப்பன் கோயிலுக்கும் போவாங்க. மார்கழி மாசமான இங்கிருந்து தான் அதிகபட்ச ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு போகிறாங்க. தமிழ்நாடு தான் நம்பர் ஒன். திருப்பதிக்கு போகிறதும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன். திருப்பதியில் யார் இருக்கா? அது நம்ம மண்ணோட கடவுளா? இங்கிருந்து யாரும் போய் பார்க்கறது இல்லையா? என்ன பிரிவினைவாதம் இதெல்லாம்? மாநிலத்துக்கு ஒரு கடவுள் எடுக்கிறாங்க, நீ அங்க போய் உன் மாநிலத்தில் நடத்த வேண்டியதானே என்ன? இதுவும் இதுவும் எங்க மாநிலம்தான், நாங்க இங்கே தான் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
நீங்க இவ்வளோ விஷயம் சொல்றீங்க. ஏற்கனவே திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை நடந்த போது அப்ப இந்த முன்னணி பாஜக ஒரு ஆர்ப்பாட்டத்தை கடைசி நேரம் வரைக்கும் சட்ட போராட்டங்கள் நடந்து உடனடியா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல பர்மிஷன் கிடைச்சது. அதுக்கே ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி
இருக்கட்டுமே, அதனால என்ன? அதுக்கே ஒரு மிகப்பெரிய கூட்டம் கூடுச்சு சார். அந்த பகுதி மக்கள் வந்து கூடினாங்களான்றது ரொம்ப முக்கியமான.
இந்த மாநாட்டுக்கு அஞ்சு லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்க
ஐம்பது லட்சம் பேர் கூட வரட்டும் சார். வரதர ஒன்றரை கோடி பேர் பார்த்தாங்க சார். வருஷ வருஷம் சித்திரை திருவிழாவுக்கு பல லட்சம் பேர் கூடுறாங்க சார். அவங்க பூரா பிஜேபிக்கு ஓட்டா போட்டாங்க. ஐம்பது லட்சம் பேர் கூட இந்த மாநாட்டுக்கு வரட்டுமே. ஐம்பது லட்சம் பேரும் பாஜகவுக்கு ஓட்டு போட போறாங்களா?
பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, முருகன் மாநாடுனா வந்து கலந்துகிட்டாலும் கூட கலந்துக்குவாங்க.
கலந்துட்டு போறாங்க. கலந்து
அப்ப அப்ப எதற்காக நம்ம இவ்வளவு பதற்றப்படணும்?
பதட்டப்படணும்ல.
கூட்டத்துக்கு வரவங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க தான். நாங்களும் வந்து இந்த கூட்டத்துக்கு வந்தவர்கள் அத்தனை பேரும் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு யாரும் சொல்லலை. ஆனால் நீங்கள் ஏன் கத்துறீங்க, கதறீங்க, நீங்கள் ஏன் பதறீங்க, எதற்காக வந்து பேட்டி கொடுக்குறீங்க? அவங்க ஏதோ நடத்துகிறாங்க, நடத்திட்டு போட்டுன்னு விட்டுட்டு போக வேண்டியதானே. உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்துக்கள் ஒருங்கிணையக்கூடாது. எங்கே வந்து இந்துக்கள் ஒருங்கிணைந்து விட்டால் நம்மளுடைய அரசியலுக்கு ஆபத்து வந்துவிடும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நீங்கள் இவ்வளவு கத்தி கூப்பாடு போடுறீங்க. அது ஒரு நாள் நடக்கும். அந்த நாள் கண்டிப்பாக தமிழ்நாட்டிலும் வந்தே தீரும். இன்னைக்கு வந்து சிறுபான்மையினர்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அரசியல் இந்துக்களை சுற்றி மாறும்.
இதுக்கு பதட்டப்படாம
இஸ்லாமியர்களுக்கு எதிராக இல்ல வேற ஒரு மதத்தினருக்கு எதிராக எங்க பேசினாங்க?
சார், இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுற சார், இந்துக்களே ஒன்றிணைங்கன்னா அது யாருக்கு எதிராக? அதைத்தான் நான் திரும்ப திரும்ப அந்த கேள்வி வைக்கிறேன், நீ அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. இந்துக்களே ஒன்றிணைங்கன்னா யாருக்கு எதிராக ஒன்றிணையணும்?
இந்துக்களே ஒன்றிணையுங்கள் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சி திமுகவுக்கு எதிராக ஒன்றிணையணும். ஏன்னா திமுக தான் இந்து மதத்தை ஒழிப்போம், சனாதானத்தை அழிப்போம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக இந்துக்கள் அனைவரும் ஒருங்கிணையணும் அப்படிங்கிறது தான் இங்க நோக்கம். இங்க சிறுபான்மையினர்களான நீங்க கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ இங்க டார்கெட்டே கிடையாது. நீங்க தான் வாண்டடா வந்து வண்டியில ஏறிட்டு இருக்கீங்க. நீ யாருக்கு எதிராக வந்து அரசியல் செய்யற, யாருக்கு எதிராக அரசியல் செய்யறன்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தா இங்கே திமுகவுக்கு எதிரான அரசியலுக்காகத்தான் இந்துக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்க நோக்கம்.
எனக்கு ஒண்ணுன்னா நீங்க வரணுங்க, உங்களுக்கு ஒண்ணுன்னா நான் வரணும். அதுக்கு தான் நல்லிணக்கம்னு சொல்றேன்.
தமிழிசை அவர்கள் இல்ல பாஜக அங்க மனித சங்கிலி நடத்தியிருந்தா கூட அமீர் போய் கலந்துருப்பாரா?
ஆமா போவல்ல. நீ நீதி கேட்டு நேர்மையான ஒரு செயலுக்கு நிற்கும் போது உங்க பக்கத்துல வந்து நான் நிப்பல்ல. நீங்க என்னைக்கு நின்றுருக்கீங்க? எங்க பக்கம் என்னைக்கு நின்றுருக்கீங்க? எந்த செயல்ல இந்த மக்கள் பக்கம் நின்றுருக்கீங்க? இந்த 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 நாட்டு மக்கள் பூரா ஒரு பக்கம் நிப்பாங்க, நீங்க ஆப்போசிட்ல நிப்பீங்க. இந்த நாட்டு மக்கள் பூரா ஜல்லிக்கட்டு வேணும்பாங்க, நீங்க வேணான்னு ஆப்போசிட்ல நிப்பீங்க.
ஜல்லிக்கட்டு வேண்டான்னு பாஜக சொன்னதாமா. எப்படி வந்து விஷத்தை பரப்புறாங்கன்னு பார்த்தீங்களா? இப்படித்தான் வந்து இவங்க வரலாறை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. கூச்சமே இல்லாம போய் பேசுறது அப்படிங்கிறது இதுதான். ஜல்லிக்கட்டுக்கு ஆபத்து வந்தது யாரால? காங்கிரஸ் கட்சியால, திமுக கூட்டணியான காங்கிரஸ் கட்சியால. தடை ஏற்பட்டது காங்கிரஸ் கட்சியால. அந்த தடையை நீக்கி தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு நடப்பதற்கு உறுதி செய்தது மோடி அரசாங்கம். ஆனா அமீர் என்ன சொல்றாரு? ஜல்லிக்கட்டு வேண்டான்னு சொன்னது நீங்க தானே அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவோ பெரிய பித்தலாட்டம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்படித்தான் இவங்க வரலாறை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஜல்லிக்கட்டுக்கு தடை ஏற்படுத்தும்படியாக சட்ட திருத்தம் கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சிக்கு தான் இவங்க இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போடுவாங்க. ஆனால் அந்த ஜல்லிக்கட்டை தடையை நீக்கியது மோடி அரசாங்கம். இப்ப மோடி மேலேயே அந்த பழியை தூக்கி போட்டுக்கிறது. எப்படி திருப்பரங்குன்றம் பிரச்சனையை ஆரம்பிச்சதே பாஜக தான், இந்துக்கள் தான் அப்படின்னு சொல்றாங்களோ அதே மாதிரி தான் இதுவும்.
இந்த நாட்டு மக்கள் பூரா நீட்டு வேணாம்பாங்க, நீங்க வேணும்னு ஆப்போசிட்ல நிப்பீங்க.
அடுத்தது நீட் விவகாரம். நீட்டை வந்து கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ், திமுக. அந்த பழியை தூக்கி யார் மேல போடுறாங்க?
பாஜக மேல. கா நீட்டை வந்து உறுதி செய்தது உச்சநீதிமன்றம். அது முதல்ல இவங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதானே? நீட் தேர்வு அனைவருக்கும் கட்டாயம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தான் தீர்ப்பு கொடுத்தது. அதற்கு பிறகுதான் எல்லா மாநிலங்களிலும் நீட் வந்து உறுதி செய்யப்பட்டது. ஆனா அதையும் வந்து தெரியாம பாஜக மேல பழி சொல்லி அரசியல் பண்றது மட்டும்தான் இந்த அமீர் மாதிரியான ஆட்களுடைய வேலை. இதனால தான் சொல்றேன், இவரெல்லாம் வந்து விஷ பிரச்சாரம் அப்படின்னு சொல்றேன். இவங்க பேசுறதெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா அப்படியே அப்பா நம்மளுக்காகத்தான்ப்பா பேசுறாங்க அப்படின்னு தோணும். ஆனா உண்மையிலேயே அத்தனையும் விஷம், அத்தனையும் பொய்கள். சாதாரணமாக பேசின இடத்துலயே வந்து எத்தனை பொய்களை சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்க. இன்னும் நிறைய வரலாற்று தகவல்களை எல்லாம் வேற சொல்லியிருக்காரு. அதையெல்லாம் எடுத்து உண்மையா பொய்யான்னு நம்ம செக் பண்ணணும். அதை தயவு செய்து யாராவது பாஜகவை சேர்ந்தவர்கள், வரலாறு தெரிந்தவர்கள் அதெல்லாம் செக் பண்ணி இவ அமீர் வந்து எவ்வளவு பொய் சொல்லியிருக்காருன்னு மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா அமீர் சொன்னதெல்லாம் உண்மைன்னு ஆயிடும். இவங்க இப்படித்தான் வந்து வரலாறை பதிவு பண்ணிட்டே வராங்க. ஒரு பொய்யை சொல்றது, அந்த பொய்யை திரும்ப திரும்ப சொல்றது, அதற்கு யாரும் எதிர்த்து பேசலையா அந்த பொய்யை உண்மையாக்கிடுறது. பாருங்க, நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால பாஜகவை சேர்ந்தவர்கள், வரலாறு தெரிந்தவர்கள் யாராவது இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா அமீருடைய பேட்டியை பார்த்து மதுரை சம்பந்தப்பட்ட அவர் சொன்ன அந்த வரலாற்று தகவல்களில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லணும். அப்படி இல்லையா எங்கிட்டயாவது சொல்லுங்க, நான் வந்து அந்த பொய்களை வந்து உடைக்கிறேன்.
ஒரு கூட்டணியை உருவாக்கணும், திமுகவை தோற்கடிக்கணுங்கிற எண்ணத்துல ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க பாஜக இவர் தானே சிஎம் கேண்டிடேட், ஏதோ அவங்க ஃபோர்ஸ் பண்ணி உங்களை கூட்டு வந்த மாதிரி.
கூட்டணி ஆட்சின்னு சொன்னதுக்கு அமைதியா இருக்கீங்க.
ஆர்பி உதயகுமார் வீடியோ சார் பார்க்கலையோ? எடப் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர்ன்ட்டாரு.
என்ன சொன்னாரு
நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர்ன்ட்டாரு.
அண்ணாமலை? என்ன சொன்னாரு அண்ணாமலை?
கூட்டணி ஆட்சிங்கிற பாஜக ஆட்சி வரணும்னு என்னுடைய ஆசை, ஆனா கட்சி தலைமை பேச்ச நான் கேட்டுக்குவேன்னு சொல்றாரு.
என்ன சொன்னாரு? அது என்ன சார் அது? கட்சி தலைமை சொல்றதை அப்ப கேளுங்க. ஏன் சொந்த கருத்து பேசுறீங்க? நீங்க ஒரு கட்சியில தானே இருக்கீங்க. கட்சி தலைமை என்ன சொல்லுதோ உங்க சொந்த கருத்தை வெளியில வந்து சொல்லுங்க. நீங்க ஒரு கட்சியில இருக்கீங்கல்ல, பொறுப்பாளியா இருக்கீங்கல்ல, அப்ப நீங்க என்ன சொல்றீங்களோ அதுல உறுதியா நில்லுங்க. கட்சி என்ன நிலைப்பாடு இருக்கோ அதை எடுங்க. உங்க சொந்த கருத்துக்கு இங்க வேலை இல்லை.
அதை யார் சொல்றது? நீங்க யார் அதை சொல்றதுக்கு? அண்ணாமலை என்ன பேசணும், சொந்த கருத்து பேசணுமா இல்லை கட்சியுடைய கருத்தை பேசணுமான்னு சொல்றதுக்கு அமீர் யாரு? நீங்க திமுகவுடைய ஜால்ரா. இங்க திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய எந்த தவறுக்கும் எந்த பிரச்சனைக்கும் வந்து குரல் கொடுக்காத அமீர் இன்னைக்கு வந்து வாய்க்கிழிய பேசிக்கிட்டு இருக்காரு. அதிமுக பாஜக இரண்டு கட்சிகளும் சேர்ந்த கூட்டணி ஆட்சி. அதிமுக தான் வந்து ஆட்சி அமைக்க போகுது, எடப்பாடி பழனிசாமி தான் வந்து முதல்வராக போறார். இந்த கூட்டணி சேர்ந்து தான் ஆட்சியை பிடிக்க போகுது அப்படிங்கிறத வேற எப்படி சொல்றது? என்னவோ புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த பிரச்சாரத்தை தான் திமுக செய்யுது, திமுக செய்யறதை தான் இன்னைக்கு அமீர்னு சொல்றாரு. அவர் கேட்டா நான் வந்து திமுக ஆதரவாளன் இல்லைன்னு டேக்லைன் வேற. அமீர் மாதிரியான ஆட்களுடைய இது போன்ற கருத்துக்கள் கண்டிப்பாக மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தணும். இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து பொய் சொல்றாங்க, இத்தனைக்கும் இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை தூக்கி பிடிக்கும் அமீர் போன்றவர்களுக்கு இந்த ஊடக வெளிச்சம் கொடுக்கறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலைக்குரிய விஷயம். எந்த அளவுக்கு பொய் சொன்னாலுமே அந்த பொய்யை வந்து இந்த நெறியாளர் தப்புன்னு சொல்ல சொல்றதில்ல பாருங்க. இப்போ சிக்க திரும திருப்பரங்குன்றம் பிரச்சனையை வந்து ஆரம்பிச்சதே வந்து இந்துக்கள் தான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துல மறுத்து பேசணுமா வேண்டாமா? ஜல்லிக்கட்டு தடைக்கு காரணம் பாஜக தான் அப்படின்னு சொன்னா அதை வந்து மறுத்து பேசணுமா வேண்டாமா? ஆனா அதையெல்லாம் பதிவு பண்றது யாரு அப்படின்னா இந்த ஊடகங்கள் தான். இவங்களுடைய இந்த கூட்டணி தான் மக்கள் புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு கூட்டணி அமைத்து மக்களை ஏமாத்துறாங்க, மக்களை முட்டாளாக்குறாங்க, ஒரு பொய்யை வந்து உண்மையாக்குறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டு. நன்றி.